ஓட்டை திருடிட்டாங்கன்னு rahul சொன்னப்போ பப்புவுக்கு வேற வேலை இல்லைன்னு நினைச்சோம். ஆனா இல்ல இல்ல, rahul சொன்னது உண்மைன்னு காட்டிடுச்சு இந்த குடியரசு துணைத் தலைவர் தேர்தல். அப்புறம் என்னங்க, நியாயமா நானூத்தி இருபத்தி ஏழு ஓட்டு தான் வாங்கியிருக்கணும் என்டிஏ வேட்பாளர் ராதாகிருஷ்ணன். ஆனா வாங்கின ஓட்டு எவ்வளவு? நானூத்தி ஐம்பத்தி இரண்டு. இருபத்தஞ்சு ஓட்டுகள் அதிகமா வாங்கியிருக்க. இந்த ஒய்ஆர்எஸ் கட்சி எம்பிக்கள் பதினோரு பேர் என்டிஏவுக்கு சாதகமா ஓட்டு போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட இன்னும் பதினாலு ஓட்டு எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கார். கண்டிப்பா எங்க இந்திக்கு ஓட்டை திருடி இருக்காங்க. இல்லாட்டி இவ்வளவு ஓட்டு வாங்க முடியுமா?
वोट चोर गद्दी छोड़।
அது எப்படிங்க முடியும்? இவிஎம் கூட வைக்கல, கண்ணெதிரே பெட்டியை வச்சு ரகசிய வாக்கெடுப்பு நடத்திய நிலையில ஓட்டை எப்படி திருட முடியும்னு கேட்குறீங்களா? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்க rahul அண்ணாச்சி சொல்லிட்டா அதான் ஃபைனல், அதுக்கு மேல அப்பீலே கிடையாது. அது சரி ஜி, கர்நாடகா தமிழ்நாட்டுல எல்லாம் எப்படி ஜெயிச்சாங்க?
वोट चोर गद्दी छोड़।
ஐயோ தலைவா, அங்க ஜெயிச்சது நாம, அங்க இதெல்லாம் சொல்லக்கூடாது. நாம ஜெயிச்சா மக்கள் ஆதரவு, அவங்க ஜெயிச்சா ஓட்ஷோ. ஸ்டெடியா நில்லுங்க.